கஸபத், அவர்கள் செய்த நல்ல வினை தீய வினைக்கு ஏற்றவாறு பரிசு கொடுக்கக்கூடிய, கெட்ட செயலுக்கு ஏற்றவாறு அழிவை சந்திக்கக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது என்று நீ அறிவுரை சொல். அவங்களுக்கு என்ன சொல்லணும்? நீ இந்த உலகத்திலே உன்னை அழிச்சு காலி பண்ணிடுவேன்னு சொல்லிடாத. அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா, அவங்கள்ட்ட போய் சொல்லு, ஆடு ஆடுற வரைக்கும் ஆடுங்கடா, ஒரு நாள் இருக்குடா, அன்னைக்கு தீர்ப்பு கிடைக்கும்டான்னு போய் அவங்களுக்கு என்ன செய்ய, அப்படி ஒரு நாள் இருக்கிறது என்பதை அது சொல்லு. லைசலஹா மிந்துனில்லாஹி வலியுன் வலா ஷஃபீஉன், அந்த நாள்ல அவர்களுக்கு எந்த பரிந்துரை செய்வதற்கும் ஆள் இருக்காது, அந்த நாள்ல உன்னுடைய செயல் உன்னை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், ஒயின் ஆதில் குல்ல ஆதிலின் லா யுஹது மின்ஹா, எவ்வளவு பெரிய பணைய தொகையை நீ கொடுக்க அங்க முன் வந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படி ஒரு நாள் இருக்குது. இங்கதான் லஞ்சம் கொடுத்து வெளியே வந்துடலாம், அதை கொடுத்து வெளியே வந்துடலாம், இங்க அங்க வந்து அப்படிலாம் செய்ய முடியாதுப்பா. அதனால அவங்களுக்கு இப்படி ஒரு அறிவுரையை சொல்லி ஒதுங்க. அதாவது கெட்டவன் ஆட்டம் போட்டு ஜாலியா இருக்கான்னு நீ நினைத்தால், நீ ஜாலியா இருக்கான்னு நினைச்சுட்டு நீ விரக்தி அடையாத, நீ என்ன செய்ய, ஆடுங்கடா. சும்மா அற்பமான ஒரு உலகத்துல உட்கார்ந்து இந்த ஆட்டம் போடுறீங்களடா, எவ்வளவு நாளைக்கு இருந்து உங்க அப்பன்லாம் எங்கடா, உங்க தாத்தாவெல்லாம் எங்கடா, உங்க முப்பாட்டன்லாம் எங்கடா, இந்த உலகத்தை கட்டி ஆண்டுனாங்களே அவங்க எல்லாம் எங்க, எவ்வளவு நாளைக்குடா இருந்துட போறீங்க, எதுக்குடா இந்த ஆட்டம் போடுறீங்க அப்படிங்கிற அறிவுரையை தான் நம்ம சொல்லணும்னு அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு வந்து போதனை செய்கிறான். இது வந்து 6வது சூறாவுல 70வது வசனத்தில் இது இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபலா துஅஜிபுக அம்பாலுஹும் வலா அவுலாதுஹும், அவங்களுடைய செல்வங்களும் அவங்களுடைய பிள்ளை செல்வங்களும் பொருட்செல்வங்களும் பிள்ளை செல்வங்களும் உம்மை மயக்கி விட வேண்டாம். ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நமக்கு நிறைய ஆம்பளை பிள்ளைலாம் இல்லாம இருக்க, ரசூலுல்லாஹ் ஆம்பளை பிள்ளை இல்ல, ஒரு பிள்ளை கொடுத்தா எல்லாம் எடுத்துக்கிட்டான், அவங்களுக்கு 10 ஆம்பளை பிள்ளை 20 பொம்பளை அப்படி வச்சுட்டு இருக்காங்க அவனுலாம். அதை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபலா துஅஜிபுக அம்வாலுஹும் வலா அவுலாதுஹும், முகமதே அவர்களுடைய செல்வங்கள், ஒன்று செல்வமே இப்ப இல்ல, ஒரு காலத்துல பணக்காரனா இருந்த இப்ப ஒண்ணும் இல்லாம இருக்கிற, அவங்களுடைய செல்வம் அதிகமா இருக்கிறது, அது உண்மையை வந்து மிரள செய்ய வேண்டாம். அவங்களுக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கிறதுனால நீ மிரண்டு விட வேண்டாம். ஏன்னு கேட்டா, இன்னமா யுரீதுல்லாஹு லியுஅஸிபஹும் பிஹா ஃபில் ஹயாத்தி துன்யா, அல்லாஹ் இதை கொண்டு என்ன நாடுகிறான் என்றால் இந்த உலகத்திலையும் அவர்களை அதை கொண்டே வேதனை செய்ய வேண்டும். வ தஸ்ஹக அன்ஃபுசுஹும் வஹும் காஃபிரூன், அவர்கள் நிராகரிப்பார்களாக இருக்கும் பொழுது அவங்க உயிர் போகணும், இந்த உலகத்திலும் இவங்க அதை கொண்டு வேதனை அனுபவிக்கணும். அதை கொண்டு இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறான். காசு காசு நிறைய சேர்க்கிறான், அந்த காசை கொண்டு நிம்மதி இருக்குமா? இருக்காது. எப்ப சிபிஐ வருவான், எப்ப ரைடு விடுவான், எப்ப இன்கம் டாக்ஸ்காரன் வருவான், அப்படி அவன் பிள்ளைகளை அவனுக்கு தருதலைகளா போய் என்ன செய்வான், எப்ப பேரை கெடுப்பான் என்கிற மாதிரி எல்லாம் ஒரு காட்சியை செய்வதற்கு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். நீ வந்து தளர்ந்துராத, அவங்கள்ட்ட காசு இருக்கு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு நீ வந்து மயங்கிற வேண்டாம் என்று 9வது சூறாவுல 55வது வசனம், 9வது சூறாவுல 85வது வசனம், இரண்டு இடங்களில் இந்த செய்தி அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஒரு சூறாவுலையே இன்னொரு இடத்தில் சொல்லி காட்டுகிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லா யஸ்தவில் ஹபீசு வல தய்யிபு, நல்லதும் கெட்டதும் ஒரு காலத்திலும் சமமாகாது. உலவு ஆஜபக்கு கசரத்துல் ஹபீஸ், கெட்டவை அதிகமாக இருப்பது உனக்கு பிரமிப்பை ஏற்படுத்தினால். எது அதிகமா இருக்குது?
கெட்டதுதான் ஜாஸ்தியா உலகத்தில் இருக்கிறது, நல்லது குறைவா இருக்கிறது. அப்ப 5வது சூறாவோட 100வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுறான், நல்லது கெட்டதும், அதான் அது கெட்டது ஜாஸ்தியா இருக்கிறதுனால நீ வந்து மிரண்ட வேணாம், அதுல மதிமயங்க வேண்டாம், கெட்டது அதிகமா தான் இருக்கு, தொலைஞ்சிட்டு போகுது, அதை கண்டுக்கிறாத என்று அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு ஆறுதல் சொல்கிறான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த சஹாபாக்களையும் அவங்களுக்கு எதிரணியில இருந்தவர்களையும் பார்த்தீர்கள் என்று சொன்னா சஹாபாக்கள்லாம் எலும்பு தோலுமா நோஞ்சான்களா இருப்பாங்க. ஏன்? வேற வழிக்கு சாப்பாடு இல்லாம சுயமரியாதையோடு இருப்பார்கள். சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருந்தா தானே உடல் திரகாத்திரமா இருக்கும், உடல் மெலிந்தவர்களாக இருப்பார்கள். எதிர்த்தரப்புல உள்ளவர்களுக்கு எந்த நெறிமுறையும் கிடையாது, நல்லா கொளுத்து போய் என்ன செய்வாங்க, குழு குழுன்னு பாக்குறதுக்கு இருப்பாங்க. அதை கூட அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒய்தா ரஅய்தஹும், நபியே முகமதே நீ அவர்களை பார்த்தால் துஅஜிபுக அஜ்சாமுஹும், அவங்களுடைய உடல் அமைப்பு உன்னை ஈர்க்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஆஜானுபாவா இருப்பாங்க, அப்படி வாட்ட சட்டமா இருப்பாங்க. நம்மளோட பார்த்தா நாளைக்கு எவ்வளவு புல்தறிக்கு போயிருவாங்க மாதிரி இருப்போம். அந்த மாதிரி சஹாபாக்கள் இருப்பாங்க. இவங்க எப்படி இருப்பாங்க? அப்படி குழு குழுன்னு இருப்பாங்களாம். அப்ப இதா ராய்த்தகம், அவர்களை நீ காணும் பொழுது தோஜிபுக்கு அஜிசாமுகும், அவங்களுடைய உடல் அமைப்பே உன்னை கவரும் வகையில் இருக்கும். வையகூலு தஸ்மாலி கௌலிஹிம், அவங்க ஏதாவது பேச ஆரம்பித்தார்களே ஆனால் அது நீனே காது கொடுத்து கேட்கிற அளவுக்கு அப்படி பேசுவாங்க, அப்படி தேனொழுக பேசுவாங்க, அப்படி கெட்டதை அப்படி அழகான முறையில ஜோடிச்சு என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கிறது உன்னைய மயக்கிற வேண்டாம், அப்படிதான் இருப்பாங்க என்று 63வது சூறாவுல 4வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வலா யஹசபன் அல்லதீன கஃபரு அன்னமா நும்லி லஹும் ஹைருன் லி அன்ஃபுஸிஹிம், அல்லாஹ்வை மறுக்கிறார்களே, நிராகரிக்கிறார்களே, அவர்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம், அவர்களுக்கு நம்ம செல்வங்களை வாரி வழங்கியிருப்பது அவங்களுக்கு நல்லது என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். நம்ம நிறைய கொடுத்திருக்கிறோம், காசு பணம் கார் பங்களான்னு கொடுத்திருக்கிறோம், நமக்கு நல்லது செஞ்சுட்டான்னு நினைத்துக் கொள்ள வேண்டாம். எதுக்காக நம்ம செஞ்சிருக்கிறோம்னு கேட்டா, இன்னமா நும்லி லஹும் லியஸ்தாது இஸ்மன், பாவத்தை மேலும் அவர்கள் அதிகமாக்கிக் கொள்வதற்கு தான் நான் இங்க கொடுத்திருக்கிறேன். வலஹும் அதாபுன் முஹீன், இழிவு செய்கிற வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் வந்து தெளிவா சொல்லி காட்டுறான். இதுல என்ன அல்லாஹ் என்ன மெசேஜ் வைக்கிறான்னு கேட்டா, கெட்டவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்பதற்காக, கெட்டவர்கள் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதற்காக அது சரியான மார்க்கம் என்றும், நீ இருக்கிறது தவறான மார்க்கம் நினைச்சிடாத. ஏன்னு கேட்டா அப்படி நான் விட மாட்டேன், கெட்டவன் கொஞ்ச நாளைக்கு நல்லவனா இருப்பான், ஒரு கட்டத்தில் நான் என்ன செய்வேன், அதுக்கு சரியான நியாயமான தீர்ப்பு வழங்கிருவேன். இந்த ஆன்மீக பக்குவம் நமக்கு இருக்கிற காரணத்தினாலதான் முஸ்லீம்கள்ல தற்கொலை கம்மியா இருக்கு. தெரிஞ்சுக்கிறங்க, நம்ம முழு முஸ்லீமா இல்ல, அப்படி மேலோட்டமா தான் முஸ்லீமா வாழ்றோம். உலகம் முழுவதும் எடுத்த தற்கொலை செய்பவர்களுடைய கணக்கெடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா முஸ்லீம்கள் சதவீதம் தான் ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்? அவங்க வந்து இந்த உலகத்துக்கு மேல இன்னொரு உலகம் இருக்குன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அது அவங்களை தடுத்து நிறுத்துதான்.
எதுல இருந்து? தற்கொலை செய்யணும் என்பதில் இருந்து எது தடுத்து நிறுத்துது? இந்த விரக்தி அடையும் பொழுதெல்லாம் அது அவங்கள மாத்துது. எதுக்கு போட்டு விரக்தி அடையணும்? நம்ம என்ன, நம்ம முன்னோர் வாழ்க்கை இருக்கத்தானே செய்யுது, அங்கதான் சொர்க்கத்துக்கு போகத்தானே போறோம், அங்க அனுபவிக்கத்தானே போறோம், இவங்க எல்லாம் அதுக்கு பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுக்கத்தானே போறான். அப்புறம் எதுக்கு நம்ம தற்கொலை பண்ணணும்? நம்ம எதுக்கு விரக்தி அடையணும்? நம்ம எதுக்கு தண்ணி அடிக்கணும்? நம்ம எதுக்கு மெண்டலா போகணும்? இது எல்லாமே கம்மி. முஸ்லீம்களை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா கடவுள் மறுப்பாளன் இஸ்லாத்துல கம்மி, முஸ்லீம்ல பிறந்தவன்ல நாத்திகம் கம்மி. இது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு லட்சத்துல ஒருத்தன் கூட இருக்க மாட்டான், அவன் கம்மியா இருப்பான். மென்டலும் கம்மியா தான் இருப்பான். தண்ணி அடிக்கிறவன் எடுத்துக்கிட்டாலும் எங்க கம்மியா இருப்பான்? இங்க கம்மியா இருப்பான். இதெல்லாம் நான் சொன்னல அந்த விளைவுகள். இந்த குழப்பத்துல தான் எல்லாம் நடக்கிறது. அந்த குழப்பத்திலிருந்து தெளிவு பெற்றவர்கள் அறவே செய்ய மாட்டாங்க. ஒரு அளவுக்கு செஞ்ச போதனைகளை நம்மளை எப்படி காப்பாத்துது? தற்கொலையிலிருந்து காப்பாத்துது, தண்ணி அடிக்கிறது காப்பாத்துது, மனக்குழப்பத்திலிருந்து காப்பாத்துகிறது. பலவிதமான நன்மைகள் இந்த உலகத்துல நம்ம அனுபவிச்சதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இஸ்லாம் வந்து பொய் வாக்கு. யாரு மெண்டலா போவான் தெரியுமா? இல்லாத ஒண்ணு இருக்குன்னு இந்த போலியான ஆளுக்கு சொல்ற நம்பி ஏமாந்துட்டு இருக்கிறானே. பூரியாம்பத்தி அவன பணக்காரனா போகலாம், சலாத்து நிறைய அவன பணக்காரன் போகலாம், தாயத்து போட்டா பேய விரட்டலாம், தகடு எழுதுனா வியாபாரத்தை பெருக்கலாம், இப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லாத பொய் ஆன்மீகம் இருக்க, அதை நம்புன பெயர் தாங்கி முஸ்லீம்கள்ட்ட வேண்டாம் இதெல்லாம் இருக்கும். எது இருக்கு? இந்த தண்ணி அடிக்கிறது, குழம்புறது, மெண்டலா போறது, அவன் தான் கொண்டு தற்கொலை கொண்டு கட்டி வைப்பாங்க. யார் கொண்டு கட்டுவான்? நம்மளே கட்டுவோம். தௌஹீதை கட்ட முடியுமா? யாரு இதெல்லாம் இல்ல, இந்த உலகத்துல இப்படித்தான் இருக்கும் என்று முன்னாடியே ஒத்துக்கிட்டேன்னு சொன்னா, அதான் நெருப்பு சுடுமுனுங்க, அதை ஒத்துக்க. நெருப்பு சுடக்கூடாதுங்கிறதுக்கு நீ ஏன் ட்ரை பண்ற? நெருப்பு சுடத்தான் செய்யும், அதை ஒத்துக்க, நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்திட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீர்வை தான் நல்லா நமக்கு சொல்றானே தவிர, நெருப்பு கொண்டா சுடுற நெருப்பை வச்சுக்கிட்டு கவலையப்படாதீங்க, பாக்கெட்ல எடுத்து போட்டுக்கோங்க சுடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீகத்தை எல்லாம் நமக்கு தரல. ஏன் பாக்கெட்ல போட்டு அப்புறம் வெறுத்து போயிருவேன், போய் என் மேல வெறுப்பு வந்துருக்கு, போய் சொல்லிட்டேன், நாசமாக்கிட்டே, சட்டை வீணாக்கி மார்பை வீணாக்கிட்டேன்னு வருமா இல்லையா? அதனால அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த உலகத்தில் உள்ள மேட்டருக்கு நீ கவலைப்படாத, நீ எடுத்துப்பார், வரலாறுகளை எடுத்துப்பாரு, புரட்டி புரட்டி எடுத்துப்பாரு, எல்லாம் கலந்துதான் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன், நல்லவன் கெட்டவன் பார்த்து நான் கொடுக்கவே இல்லை, அதை கவனிக்கிறியா இல்லையா என்று அல்லாஹ் அடுக்கடுக்கான சான்றுகளை நமக்கு தர்றான். எப்படி தர்றான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த பத்ரை உஹதையும் எடுத்துக்கிறங்க. பத்ர் போர், உஹது போர் இரண்டும் நெருக்கடியான கட்டத்தில் நடந்த போர்கள். அந்த போர்ல பத்ர் போர்ல என்ன நிலைமை? மிக குறைந்த அளவுல முஸ்லிம்களுடைய படைபலம் இருக்கிறது, ரொம்ப கம்மியான படைபலம், 300 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க, ஆயுதங்கள் கிடையாது, போதுமான உணவு கிடையாது. அது ரமலான் மாசத்துல வேற நடக்குது, சில பேர் நோன்பு வர எத்தனை நாள் நோன்பு வச்சு வேற பலவீனமாக ஆயிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் நடக்கிற அந்த பத்ர் யுத்தத்துல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகத்தான வெற்றி எல்லாம் கொடுக்குறான். அது ஒரு ட்ரைனிங் எடுத்துட்டாங்க, கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகுதான் உஹது நடக்குது. உஹதுல என்னவாச்சு? அடி உழுவுது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய படை வந்து உஹது போர்க்களத்துல வந்து நிறைய சேதம், நிறைய சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க, நிறைய பொருள் இழக்க வேண்டி வருது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு பயங்கரமான வெட்டு வந்து பல்லெல்லாம் உடைஞ்சு அவங்களுடைய முகமே கோரமாக்குற அளவுக்கு நினைஞ்சிட்டாங்க, பயங்கரமான மூத்தா போயிட்டாங்கன்னு வதந்தி பரவல அளவுக்கு அவ்வளவு பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு. சஹாபாக்கள்லாம் வெறுண்டு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க, களத்துல நிக்காமலேயே ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் இஸ்லாத்தில் இருந்தீர்களே ஆனால் 100% வெற்றின்னு அல்லாஹ் சொல்ல மாட்டாங்களாம். அந்த இடத்துல கூட அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கும்போது கூட பத்ர்ல வெற்றி தந்தான்ல, உஹதுல தர்ற பத்ர்ல தந்த வெற்றியை உஹதுல தர்றது அல்லாஹ் கஷ்டமா? அனைத்து போர்களையும் அந்த வெற்றியை ரசூலுல்லாஹ்வுக்கு தர்றது அல்லாஹ்வுக்கு பெரிய சிரமமான காரியமா? அப்படி செட்டப் இல்லைங்கிறான் அல்லாஹ். சிரமம்லாம் கிடையாது. சோதனை, நான் சோதனை பல மாதிரி வைப்பேன். என்ன சோதனை வைப்பேன்? சோதனைங்கிறது பல சோதனை இருக்குல்ல. அதாவது சோதனைங்கிறது வெறுமனே கஷ்டம்தான் சோதனை நினைச்சிடக்கூடாதுங்க. கஷ்டமும் சோதனையா இருக்கு, எதுவும் சோதனையா இருக்கு, நல்லதும் சோதனையா இருக்கும். எப்படி ஒருத்தன் இருப்பான், இவன் நல்லவனா கெட்டவனான்னு சோதிச்சு பாக்குறக்கா என்ன செய்வோம்? 1 லட்ச ரூபாய் கொடுத்து இதை கொண்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு வா அப்படிம்போம். இப்ப அவன் என்ன நினைச்சுக்கிறது, 1 லட்ச ரூபாய் கையில வந்துச்சு, நல்லது இது வழங்குதா? அவன் என்ன நினைச்சுக்கிட்டு எடுத்துட்டு ஓடி போயிட்டான்னு வைங்க. அப்ப முதலாளி என்ன போட்டுருவாரு, இந்த 1 லட்ச ரூபாய் கொடுத்தது இந்த ரூபா கிடைச்சுன்னு என்ன நினைச்சக்கூடாது, 1 லட்ச ரூபாய் வாங்கினா நோவின வலிக்குமா, கஷ்டப்படும், ஒண்ணும் செய்யாது. அப்ப இது நல்லதை கொடுத்து சோதிக்கிறது. இவனுக்கு ஒரு தனியா கடை வச்சு கொடுக்கணும், நல்ல பயலா இருக்கலாம் நினைச்சிருந்தாரு. இந்த